வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்ட் ஒன்று இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ஃபார்ம் லேண்ட் அப்படின்னா ஒருத்தர் இடம் வாங்கி ஒரு தென்னந்தோப்பு ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும் சூட்டாகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல செம்மண் பூமி. அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்ம கோயில் வழி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு பதினாறு கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கே வருது. நிறைய பேர் பொள்ளாச்சியில் ஒரு லேண்டு வாங்குறேன், ஃபார்ம் லேண்டு வாங்குறேன்பாங்க, உடுமலைப்பேட்டையில் போய் தென்னந்தோப்பு வாங்குறேன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நிறைய பேத்துக்கு நாங்களும் வாங்கி முதலே கொடுத்துருக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு ஆகட்டும் விவசாயம் ஆகட்டும் நாம நேரில் போய் அக்சஸ் பண்ணி அதை பராமரிக்கிற அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸில் இருந்துட்டா நாளைக்கு எந்த வேலைனாலும் நம்மளால டக்கு டக்கு டக்குன்னு பண்ண முடியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேத்துக்கு வாங்கி கொடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மோட்டரில் ஒரு போர் வேலை செய்யல, ஏதாவது ஒரு பிரச்சனைனா இங்கிருந்து அங்கே போய் பொருளை வாங்கி கொடுக்கறதுல பெரிய சிரமமாக இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியாக ரொம்ப தூரமான இடத்துல போய் ஒரு தோப்பு வாங்காம நம்ம ஊருக்குள்ள நம்ம கிளம்புனா ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போயிடணும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினோம்னா தான் நாமளும் ஒரு பராமரிப்புக்கு சிறப்பாக பண்ண முடியும். அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி. அது போக தோட்டம் வைக்கிறவங்களுக்கு தண்ணி வசதிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மேல இருந்தே எடுக்கலாம். மழை காலத்துல பார்த்தீங்கன்னா வெளியில நின்றுட்டே கையில இருந்து மோக்கிற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதோட கூடுதல் பிளஸ் என்ன அப்படின்னா பக்கத்திலேயே பெரிய வாய்க்கால் இருக்கு. பெரிய வாய்க்கால்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காட்டுக்கு வாய்க்கால் பாசனம் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வரும். அது போக வேற எங்கேனாலுமே இந்த பெரிய வாய்க்கால்ல தான் மெயினா அடிக்கடி தண்ணி போயிட்டே இருக்கும். ஏன்னா எந்த ஏரியாவுக்கு தண்ணி திறந்துட்டாலும் இந்த வாய்க்கால் வழியா தான் தண்ணி போக முடியும். அந்த அளவுக்கு இது மெயின் வாய்க்கால். அதனால நிலத்தடி நீரும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஊறும். அந்த வகையில நீர் பாசனம் வசதி அருமையா இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிலேயே ஒரு போரு, ஒரு இபி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. அப்புறம் என்னங்க, ஒரு விவசாய நிலம் வாங்கணும், நம்ம திருப்பூர்ல இருந்து உடனடியாக போய் அக்சஸ் பண்ற மாதிரியான இடமா இருக்கணும். அந்த இடத்துல நாம போய் வாரத்துல ஒருக்காவது தங்குற மாதிரி ஒரு வீடு கட்டிட்டு ஒரு இயற்கையான சூழ்நிலையில ஒரு வாரத்துக்கு ஒருக்காவது இருந்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க செலக்ட் பண்ணி வாங்க. உண்மையிலுமே பெஸ்டான ப்ராப்பர்ட்டி இதுதான். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டியில பாத்தீங்கன்னா சுத்திலையும் கம்பி வேலி போட்டு கரெக்டா நம்மளுடைய அத்தெல்லாம் பக்காவா செட் பண்ணி வச்சிருக்கிறோம். திருப்பூர்ல இருந்து தான் நம்ம பதினாறு கிலோமீட்டர்னு சொன்னோம். அதே மாதிரி நம்ம Kangeyam to Coimbatore Trichy main road N H ரோட்ல இருந்து கரெக்டா மூணே கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அக்சஸ் பண்ண முடியும். இப்பவுமே இந்த ப்ராப்பர்ட்டியில பாத்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகா அந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது போக ஒரு சாலை போட்டு மாடு கண்ணெல்லாம் வளர்த்திட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை வீடியோ எடுக்க வந்த நேரம் கரெக்டா வாய்க்கால் பாசனமும் வந்து வாய்க்காலும் வருது, அதையும் பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய நம்ம தளிர் பதிவு எண் ட்ரிபிள் டூ செவன்.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.